துலாம் ராசி, அதை பத்தி நீங்க இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆடி மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த உத்தியோகமே இல்லாமல் நிறைய பேர் கவலைப்படுவாங்க இல்லையா? சின்ன வயசில் கல்வி பயிலும்போது சொல்லுவாங்க, நல்லா கல்வி கற்றுக்கிட்டால் நல்ல வாழ்க்கை வாழலாம்னு சொல்லுவாங்க. அது நல்லது தான். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் வகுப்பு வரும்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு வரும்பொழுது எந்த கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்களோ அந்த கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருப்பாங்க. இதுவெல்லாம் வந்து பொதுவான ஒரு விதி. ஆனால் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த மாதிரி ஜீவனம், எந்த மாதிரியான உத்தியோகம், எந்த மாதிரியான வருமானம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கணிக்கப்படுது. அந்த வகையில்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் கன்னிராசிக்கு சொன்னது வந்து நிறைய பேருக்கு ஒத்து போச்சோ இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியாது. பட் ஆனால் எங்கள் வீட்லேயே வந்து கன்னிராசிக்கு நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து ஒத்து போச்சு சார். இப்போ மாத பலனில் எனக்கு அடுத்த ராசி வந்து துலாம் ராசி, அதை பற்றி நீங்கள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியுமா?
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு துன்பங்கள் தீரக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே துலா ராசியை சேர்ந்தவர்களுக்கு கடந்த சில மாதங்கள் அப்படிங்கிறத விட சில வருடங்கள் அப்படிங்கிறத விட பல வருடங்கள், கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷங்களுக்கு மேலே துலா ராசிக்கு சிரமமாக தான் இருந்துகிட்டு இருந்தது, தடைகளாக தான் இருந்துகிட்டு இருந்தது, தாமதமாக தான் இருந்துகிட்டு இருந்தது. நல்லவங்களாக இருந்தால் கூட நல்ல பேர் கிடைக்காம நசுக்கப்பட்டீங்க அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய துலா ராசியை சேர்ந்த நீங்கள் நல்லதுக்கு காலம் இல்லையா அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு நல்லதுக்கும் காலம் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை நிரூபிக்கக்கூடிய அளவில் வந்து துலா ராசிக்கு இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட மாத பலன் அப்படிங்கிற அந்த மாத பலன் கிரக நிலைகளை பொறுத்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் உத்தியோகஸ்தானத்தில் வந்து இருக்கிறதுனால ஆடி மாதம் முழுவதுமே ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த உத்தியோகமே இல்லாமல் நிறைய பேர் கவலைப்படுவாங்க இல்லையா? சின்ன வயசில் கல்வி பயிலும்போது சொல்லுவாங்க, நல்லா கல்வி கற்றுக்கிட்டால் நல்ல வாழ்க்கை வாழலாம்னு சொல்லுவாங்க. அது நல்லது தான். அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் வகுப்பு வரும்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு வரும்பொழுது எந்த கல்வியை தேர்ந்தெடுத்து படிக்கிறீங்களோ அந்த கல்விக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி வச்சுருப்பாங்க. இதுவெல்லாம் வந்து பொதுவான ஒரு விதி. ஆனால் உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் உங்களுக்கு எந்த மாதிரி ஜீவனம், எந்த மாதிரியான உத்தியோகம், எந்த மாதிரியான வருமானம் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கணிக்கப்படுது. அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் எந்த கல்வியை கற்றுக்கிட்டாலும் அந்த கல்விக்கான உத்தியோகம் கிடைக்காம கவலைப்பட்ட கஷ்டப்பட்ட உங்களுக்கு கண்டிப்பாக அதிகாரமான உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயர்தரமான உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த அப்படிங்கிறத விட தகுதிக்கு மிகுந்த உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி அந்த உத்தியோகஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்கிறதுனால இருக்கிற உத்தியோகத்தில் ஏற்கனவே உத்தியோகம் கிடைச்சிருந்தால் கூட அந்த உத்தியோகத்தில் வந்து ஓரளவு உயர்வு வேணும் இல்லையா, அல்லது பதவி உயர்வு வேணும் இல்லையா, அந்த மாதிரி பதவி உயர்வை எதிர்பார்த்து பரிதவித்த உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை உங்களுடைய நிர்வாகம் அருமையாக கவனிக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான பதவி வழங்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது அற்புதமான சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவானும் இருக்கிறதுனால மிகப்பெரிய அதிகாரங்களோடு அற்புதங்களோடு சிறப்புகளோடு பொறுப்புகளோடு பல்வேறு விதமான நன்மைகளை பரவலாக சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆடி மாதம் அமையும் அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல இருந்தால் கூட ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பொதுவான கஷ்டங்கள் எல்லாம் விலகி அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு உண்டான கடந்த காலங்களில் நல்ல பலன் சொல்லி நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்ட உங்களுக்கு அந்த நல்லது நடக்கலை அப்படிங்கிறதுக்கு மேலே அதிகபட்ச நல்லது, அதாவது அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ராசி அதிபதி சாதாரண ஒரு கிரகம் ஆட்சி பெற்றாலே நல்லது. அதுவும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மைகளை அள்ளக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும்.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசி வந்து நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. இந்த ஆடி மாசத்துல அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ ஆடி மாசம் நம்ம நல்லா இருக்கிறப்ப அதை பார்த்து வந்து பொறாமைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பொறாமையிலிருந்து வெளிவர்றதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
ஆடி மாத கிரக நிலை சஞ்சாரங்கள் படி, ஆடி மாத கிரக கோச்சார நிலைகளைப்படி இந்த துலா ராசிக்கு இந்த மாதம் இப்படித்தான் நல்லது அப்படிங்கிறது உண்மைதான்.
ம்.
இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது தோஷம் அல்லது ஏதாவது யோக பங்கம் அல்லது ஏதாவது யோக தடை இருந்தது அப்படின்னா அதுவும் தவிர்க்க முடியாது.
ம்.
அந்த மாதிரியான தடை தாமதம் அல்லது யோக பங்கங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆன்மீகம்தான். எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆன்மீகம் அப்படிங்கிறது அற்புதமான வழி கொடுக்கும். ஆன்மீகம் அப்படிங்கிறது அவ்வப்பொழுது கை கொடுக்கும். அந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எடுத்துக்கும் பொழுது துலா ராசியை சேர்ந்த நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. வார நாட்கள் ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட வியாழக்கிழமை நாட்களில் வந்து கண்டிப்பாக வழிபாடு வச்சுக்கிறது அல்லது வியாழக்கிழமை நாட்களில் வந்து அதிகமாக பேசாமல் இருக்கிறது. என்ன பேச வேண்டுமோ அதை மட்டும் பேசலாம். சொல்லுவாங்க இல்லையா, ரத்தின சுருக்கமாக பேசுறது அப்படிங்கிறத வந்து ஒன் வேர்ட் ஆன்சர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அளவான விஷயங்களை வந்து மெதுவாக பேசக்கூடிய பழக்கங்களை வந்து வாரம் முழுவதும் ஏற்படுத்திக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கலாம். வியாழக்கிழமை மட்டும்தான் வழிபாடு வச்சுக்கணும்னு கிடையாது, வாரம் முழுவதுமே வழிபாடு வச்சுக்கலாம். ஆனால் வியாழக்கிழமை கண்டிப்பாக வழிபாடு வச்சுக்கிறது, ஓரளவு மௌனம் அப்படிங்கிற விஷயத்தை கவனமாக கையாள்வது, இதுவெல்லாம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகப்படி வரக்கூடிய சின்ன சின்ன தடங்களிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளும் அப்படிங்கிறது உண்மை.
ஓகே சார், ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும், பதவியில வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்றதையும் சொன்னது மட்டும் இல்லாம வியாழக்கிழமை ஆனா மௌனமா இருங்க, அளவா பேசுங்க, அளவா பேசுறதே உங்க பிரச்சனைக்கான தீர்வா இருக்கும் அப்படின்ற வரைக்குமே ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.